ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 17 திங்கட்கிழமை. உன் தனி இயல்பே இனிய உலக அழகு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உனக்கு நீயே அழகு, உன் அழகிற்கு ஈடு இணையில்லை. உலக அழகெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தாலும் உன் இயற்கை அழகிற்கு சமமாக மாட்டார்கள். உலக அழகனும் நீயே, உலக அழகியும் நீயே. காக்கையின் நிறம் கருப்பு. அது இயற்கையில் அற்புதமான படைப்பு. காக்கை சிவப்பாகவோ வெள்ளையாகவோ அல்லது மற்றும் எந்த வானவில் கலராகவோ இருந்தால் அது அழகான இயல்பான கருப்பு காக்கையின் நிறத்திற்கு ஈடாகாது. அததன் இயல்பே அததற்கு அழகு. இறக்கைகள் படைத்த பறவையின் இயல்பு பறப்பது. பறவையை பார்த்து காப்பியடித்து விமானம் படைத்தான் மனிதன். இயல்பாக லாவகமாக முயற்சியின்றி வானில் வட்டமிடும் இயற்கையின் அற்புத படைப்பான பறவைக்கு நம் விமானம் ஈடாகுமா? நகல் அசலாகுமா? நம் இருப்பை அங்கீகரிக்க அசல்தானே, ஒரிஜினல் தானே கேட்கிறார்கள். அப்போதுதான் கடவுச்சீட்டும் விசாவும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் நீங்களாக இருங்கள். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உயிர்த்தொகையின் ஒட்டுமொத்த மாற்றத்திற்கேற்ப உயிர்களின் ஆதாரமான உலகமும் மாறுகிறது. மாற வேண்டும். அப்பொழுதுதான் உயிர்கள் ஜீவிக்க முடியும். இது இயற்கை விதி. இந்த உலக நாடுகள் கூட்டம் போட்டு பருவநிலை மாற்றம் பற்றி கூப்பாடு போடுகின்றன. நாம் தானே இந்த மாற்றத்திற்கு காரணம். வேற்று கிரகவாசியா வந்து மாற்றிவிட்டார்கள். நம்முடைய அதி ஆடம்பர வாழ்க்கை வசதிகள் இயற்கையை, இயற்கையின் கன்னித்தன்மையை கற்பழித்து விட்டன. நம் முன்னோர்கள் இயற்கையோடு பிற உயிர்களோடு இயல்பான வாழ்க்கை வாழ்ந்தார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் அன்பர்களே, உலகம் தலைகீழாக மாறினாலும் உலகமே அழிந்தாலும் நீ அழிய மாட்டாய். நீ என்றும் மாறாத, அழியாத, தோன்றி மறையாத இறை சுரூபமாக எல்லா உயிர்களிலும் உயிருக்கு உயிராக, உடலுக்கு உடலாக, உலகத்துக்கு உலகமாக எல்லையற பிரகாசிக்கும் ஆத்மா நீ. பகவான் கிருஷ்ணர் கீதையில் இந்த ஆத்ம ஞானத்தை தான் போர் புரிய மறுத்து பந்தபாசத்தால் மயங்கி நின்ற அர்ஜுனனுக்கு போதித்தார். ஆன்மா அழிவில்லாதது என்றும் மாறாமல் நிலைத்து நிற்பது. உடல் அழிவதால் அழிவில்லாத ஆத்மா பாதிக்கப்படுவதில்லை என்று உபதேசித்தார். நாம் வேறு, அர்ஜுனன் வேறு அல்ல. இன்று பந்தபாசத்தால் நம் இயற்கை இயல்பான ஆத்மஸ்வரூபத்தை மறந்து மதிமயங்கி நிற்கும் நாம் தான் அர்ஜுனன். இன்று மிக சிக்கலாக மாறியுள்ள உலகத்தால் நம் ஆத்மாவை காத்துக்கொள்ள போராடும் நவயுக அர்ஜுனர்களே நாம். மனம் தளராதீர்கள். எதுவுமே மாறவில்லை. எல்லாம் அது அது அப்படியே தான் உள்ளது. எதுவுமே மாறவில்லை, எல்லாம் மாறிவிட்டது என்பதுதான் நம் கற்பனை.
வாழ்க்கை ஒரு வரம், அது சாபம் அல்ல. ஒரு முறை மட்டுமே வரும் வாழ்க்கையை தவறவிடாதீர்கள். நடந்தது, நடப்பது, நடக்க இருப்பது அனைத்தும் அணுவளவும் பிசகாமல் பிரபஞ்ச விதிப்படியே யுனிவர்சல் லா நடக்கிறது. பிரபஞ்ச நாயகன் பிரபஞ்ச ஆன்மீக அமைப்பு யுனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் கான்ஸ்டிடியூஷன் படியே இம்மியளவும் விலகாமல் நடத்துகிறார். கடந்த காலத்தை பற்றி கதைப்பவன் செத்தவன், இன்றைக்கு வாழ தகுதியற்றவன், எதிர்கால சிந்தனையில் இருப்பவன் கற்பனையில் வாழ்பவன். இன்றைய நிகழ்காலத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று யதார்த்தமாக வாழ்பவனே தானும் வாழ்ந்து இந்த உலகமும் வாழ வாழ்த்தும் ஆன்மீகவான். பகவான் ரமண மகரிஷி யதார்த்த மெய்ஞானி. பகவானுடைய உபதேசம் தனித்துவமானவை. அது நீ என்று அம்மறைகள் ஆற்றிடவும் என்று அது என்று வேதங்கள் கர்ஜிக்கும் ஆத்மா இறைவன் நீயே என்று உபதேசிக்கிறார். 50 ஆண்டுகளுக்கு மேல் அதுவாக வாழ்ந்து காட்டிய மகான். நீ ஆத்மஸ்வரூபம். நீ எதையும் மாற்றவோ நீ எதுவாக மாறவோ அவசியமில்லை. உனக்கு அருளப்பட்ட வாழ்க்கை அற்புதமானது, புனிதமானது. உன் ஆத்ம இயற்கை இயல்பை விட தெய்வத்தன்மை கொண்டது உலகில் எதுவும் இல்லை. அது அது அதன் இயல்பில் வாழ்வதே முழுமையான வாழ்வு. அதுவே இயற்கையின் ரகசியம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.